الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை தஃப்சீர் கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்கராவுடைய ஆயத்துகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் விளக்கங்களை, அதன் தெளிவுகளை, அதனுடைய இலக்கிய நயங்களை, மேலும் அந்த வசனங்களின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்களை எல்லாம் வரிசையாக பார்த்து வருகிறோம். ஏறத்தாழ 92 ஆயத்துகளை முடித்து 93ஆம் ஆயத்து சம்பந்தமாக பார்த்து கொண்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய விளக்கங்களுடைய 93லிருந்து 98 வரைக்கும் உள்ள விளக்கங்கள், உதாரணமாக வைத அகதனா மீசாக்கும் என்று ஆரம்பமாகும் 93வது ஆயத்தை தொடர்ந்து ஃபஇன் அல்லாஹ அதுவுலில் காஃபிரீன் என்று முடியும் 98வது ஆயத்து வரை உள்ள ஆயத்துகளுடைய முனாசபத், அதாவது இதற்கும் முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதையும், அதேபோல் இந்த ஆயத்துகளில் உள்ள வார்த்தைகள் அதனுடைய அகராதி பொருளை தெளிவாக பார்த்தோம். அதற்கு பின்பாக அதனுடைய விளக்கங்களை வரிசையாக ஆயத்து பை ஆயத்தாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையிலே நாம் 92 ஆயத்துகளை கடந்து 97 ஆயத்துகளை முடித்து 98வது ஆயத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். அதுதான் மன் கான அதுவல் லில்லாஹி வ மலாயிகத்திஹி என்று தொடங்கும் அந்த ஆயத்தாக இருக்கிறது. பாடத்தை பொறுத்த வரைக்கும் இது 113வது பாடமாக இருக்கிறது. பாடம் 113 ஸஃபவதுத் தஃபாஸீர், அந்த பாடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் வழக்கமாக தலைப்பு கொடுப்பது நம்முடைய பழக்கத்தில் உள்ள ஒன்று. அந்த அடிப்படையிலே இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடத்திலே பொதுவாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் மற்ற மலக்குமார்களை பற்றியும், அவர்களோடு நாம் எப்படி நடைமுறை நடந்து கொள்ள வேண்டும், அவர்களோடு நம்முடைய அந்த முஆமலாத் என்று சொல்லப்படக்கூடிய நடைமுறை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த ஆயத்துகளில் பேசப்படுகிறது. எனவே அதன் தொடர்பாகவே நாம் இந்த ஆயத்துகளுக்கு வான் தூதர்களும் வானவ தலைவர்கள் வானவ தலைவரும் என்று நாம் தலைப்பிட்டிருக்கிறோம். ஏர் ஏஞ்சல்ஸ் ஹெவன்லி லீடர்ஸ், அதாவது வான் தூதர்கள், மலக்குமார்கள் என்னும் மலக்குமார்களுடைய தலைவர். இந்த ஆயத்தில் இது சம்பந்தமாகத்தான் பேசப்படுகிறது. எனவே அதை தலைப்பாக வைத்து நாம் நம்ம ஆயத்தை ஆரம்பிக்கின்றோம். பாருங்கள், அந்த ஆயத்தை பாருங்கள். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மன் கான அதுவல் லில்லாஹி, யார் விரோதியாக இருக்கின்றானோ அல்லாவிற்கு, வ மலாய்க்கத்திஹி இன்னும் அவனுடைய மலக்குமார்களுக்கு, ஒரு ருசுலிஹி இன்னும் அவனுடைய தூதுவர்களுக்கு, வ ஜிப்ரீல இன்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஓ மீகால இன்னும் மீகா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யார் ஒருவன் விரோதியாக இருக்கிறானோ, ஃபஇன்னல்லாஹ அதுவல் காஃபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு எதிரியாக இருக்கிறான். காஃபிர் என்பது அவன் என்ன ஆயிடுவாங்க, அல்லாவை விரோதம் கொண்டாலோ, மலக்குமார்களை விரோதம் கொண்டாலோ, ரசூல்மார்களை பகைத்து கொண்டாலோ, ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்களோடு இல்லை மீகா இஸ்லாம் அவர்களோடு விரோதம் பாராட்டினாலோ அவனுடைய முடிவு என்ன ஆயிரும்? அவர்கள் காஃபிர் தான். அவர்கள் அல்லாவிற்கு எதிரியாக ஆகிவிடுவார்கள், அல்லாவுக்கு எதிரியாக ஆகிவிடுவார்கள். அது சம்பந்தமான பாடங்களைத்தான் இங்கே இன்ஷா அல்லாஹ் காணிருக்கிறோம். வாருங்கள், கித்தாபை பார்ப்போம், அதில் நமக்கு தெளிவாக விளங்கும். வாருங்களை இபாரத்தை சிந்திப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ருசுலிஹி வ ஜிப்ரீல வ மீகால். மன் கான அதுவன் லில்லாஹி, எவன் அல்லாவிற்கு விரோதியாக ஆகிவிட்டானோ, எவனொருவன் அல்லாஹிற்கு விரோதியாக ஆகிவிட்டானோ, வ மலாயிகத்திஹி இன்னும் அவனுடைய அல்லாஹுடைய மலக்குமார்களுக்கு விரோதியாக ஆகிவிட்டானோ, வ ருசுலிஹி இன்னும் அவனுடைய அல்லாஹுடைய தூதர்களுக்கு எதிரியாக மாறிவிட்டானோ, வ ஜிப்ரீல இன்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக மாறிவிட்டானோ, வ மீகால இன்னும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் எதிரியாக மாறிவிட்டானோ என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். சரி, அப்போ இந்த இடத்துல மேலே சொல்லப்பட்டது என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் சொல்லப்பட்டது. அவர்களுக்கு எதிரியாக யார் ஆகிவிடுகின்றானோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் எதிரி என்பதாக சொல்லப்பட்டுச்சு. அல்லாஹ் அவங்களுக்கு எதிரி ஆயிடுறான். இப்போ இங்கே எல்லா மலக்குமார்களையும் சொல்லிட்டு அல்லாஹ் ரசூல்மார்களையும் சொல்லப்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இன்னும் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அதாவது மன் ஆதல்லாஹ, எவன் அல்லாஹுவை பகைக்கின்றானோ, இப்போ மலாயிகத்திஹி இன்னும் அவனுடைய மலக்குமார்களை பகைக்கின்றானோ, ஒரு ருசுலிஹி இன்னும் அவனுடைய தூதுவர்களை பகைத்துக் கொள்கிறானோ, வ ஆதா அலல் வஜ்ஹில் அஹஸ்ஸி ஜிப்ரீல வ மீகாயில ஃபஹுவ காஃபிருன் அதுவுல்லாஹி அதுவுன் லில்லாஹி. அப்போ வ ஆதா அலல் வஜ்ஹில் அஹஸ், குறிப்பான கவனத்தின் அடிப்படையில் விரோதம் கொள்கிறான். குறிப்பா, அதாவது பொதுவாக விரோதம் கொள்றது ஒன்று இருக்கு, குறிப்பான முறையில் விரோதம் கொள்கிறான். யார? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமையும் மீகா அலைஹிஸ்ஸலாமையும் விரோதம் கொள்கிறானோ, எதிரியாக ஆக்கி கொள்கிறானோ, பகைத்து விடுகிறானோ, ஃபஹுவ காஃபிருன், அவன் காஃபிராகி விட்டான். அதுவும் லில்லாஹினும் அல்லாவிற்கும் விரோதியாகி விட்டான், அல்லாவுக்கும் விரோதியாகிட்டான். அப்போ எப்போ வந்து அவன் மலக்குமார்களை ரசூல்மார்களை குறிப்பாக ஜிப்ரீல் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பகைக்கின்றானோ அவன் என்ன ஆகிறான்? காஃபிராக மாறிவிடுகிறான். ஏன்னு சொன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சென்ற ஆயத்திலே சொல்லப்பட்டுச்சு. அவங்க ரூஹுல் அமீன் என்பது பொதுவாக தெரிந்த விஷயம். அவங்க என்ன செய்றாங்க? நபியினுடைய உள்ளத்துல குரானுடைய அத்தாட்சிகளை குரானுடைய ஆயத்துக்களை கொண்டு என்ன செய்றாங்க? இறக்குறாங்க. அப்போ அவங்க அல்லாஹ்வுடைய தூதுவர்களில் ஒரு மலக்குடைய தூதுவர்களில் ஒரு முக்கியமான தூது, மலக்கள் பொறுத்து வரக்கூடிய தூதுவர்களில் ஒரு முக்கியமான ஒரு தூதுவராக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ அல்லாஹ்வுடைய தூதுவரை யார் ஒருவன் பகைத்துக் கொள்கிறானோ அவன் எல்லாரையும் பகைத்துக்கிட்ட மாதிரி. இப்போ மேலே சொன்னதுக்கு என்ன தொடர்பு? அதான் அல்லாஹ்வுடைய தூதுவரில் ஒரு முக்கியமான தூதராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எவன் பகைத்துக் கொள்கிறானோ அவன் எல்லோரையும், மற்ற எல்லா வானவர்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் சார்ந்த விஷயங்களையும் பகைத்தவனை போன்று ஆகிவிடுகிறான். ஏற்கனவே நம்ம சொன்னோம், ரசூல் அல்லாஹு தாலா எப்பொழுது ஒரு அடியானை பிரியப்படுகின்றானோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து தான் கூறுகின்றான், நான் இந்த அடியானை பிரியப்படுகிறேன், நீங்கள் பிரியப்படுவீராக. அதுக்கு பிறகு மலக்குகள், அப்புறம் முழு பூமியில் உள்ள எல்லா வஸ்துக்களுக்கும் அவருடைய பிரியம் போடப்படுகிறது. அப்போ அதனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பகைத்து கொண்டவன் எல்லாரையும் பகைத்து கொண்ட மாதிரி, அவரோட விரோதம் கொண்டவன் எல்லாரையும் விரோதம் கொள்ற மாதிரி. ஏன்னா அவங்கள வந்து நம்பிக்கை கொள்றது ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி என்றது அல்லவா? அப்போ ஈமான் கொள்றது கடமையில ஒன்றாக இருக்கிறது. அப்போ அவர்களை கொண்டு நிராகரிப்பது என்பது குஃப்ரை சார்ந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்றான், இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி வ யுரீதூன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ரசூலிஹி. நிச்சயமாக எவர்கள் அல்லாஹுவை கொண்டும் இன்னும் அவனுடைய தூதுவர்களை கொண்டும் நிராகரிக்கிறார்களோ, வ யுரீதூன இன்னும் நாடுகிறார்கள், ஐ யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதுவர்களுக்கும் மத்தியில பிரிவினை ஏற்படுத்துவதற்கு, வ யகூலூன அவர்கள் சொல்கிறார்கள், நுஃமினு பிபஅலின் வ நக்ஃபுரு பிபஅல், சிலதை கொண்டு நாங்கள் ஈமான் கொள்கிறோம், சிலதை நாங்கள் நிராகரிக்கிறோம், சில தூதுவர்களை ஈமான் கொள்வோம், சில தூதுவர்களை மறுத்து விடுவோம், சில கிதாபுகளை ஈமான் கொள்வோம், சில விஷயங்களை விட்டு விடுவோம். வ யுரீதூன ஐ யத்தஹிது பைன தாலிக சபீலா, அதற்கு மத்தியில் ஒரு பாதையை அவர்கள் ஆக்கிக் கொள்வதற்கு விரும்புகிறார்கள். உலாயிக ஹுமுல் காஃபிரூன ஹக்கா, அவர்கள் உண்மையிலேயே காஃபிர்களாக இருக்கிறார்கள், அவர்கள்தான் உண்மையான காஃபிர்களாக இருக்கிறார்கள். வஅஅத்தத்னா லில் காஃபிரீன அதாபம் முஹீனா, நாம் அந்த காஃபிர்களுக்கு அதாவது இழிவு தரக்கூடிய வேதனையை தயாரித்து வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான்.
அப்போ அல்லாஹுடைய தூதுவர்கள்லாம் எல்லா தூதுவர்களையும் ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹுடைய வேதம் என்றால் எல்லா வேதங்களையும் ஏற்றுக்கொள்ளணும். அதே போல மலக்குகள் என்றால் எல்லா மலக்குகளையும் ஏற்றுக்கொள்ளணும். அவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் ஜிப்ரீல் இஸ்லாமை விரோதம் கொள்வோம், ஆனால் மீகா இஸ்லாத்தை நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் எங்களுக்கு அதாவது நாங்கள் அவங்களை வழியாக ஏற்றுக்கொள்வோம். இஸ்ராஃபில் அலி இஸ்லாத்தை வழியாக ஏற்றுக்கிறோம், மீகா அலி இஸ்லாத்தை வழியாக ஏற்றுக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அவர்கள் மலையை கொண்டு வராங்க, விலை விற்க செய்கின்றார்கள். அப்போ அதுதான் எல்லாம் சொல்கிறேன், சிலதை ஏற்றுட்டு சிலதை வெறுக்கிறது. அப்போ இது வந்து உண்மையிலே அவங்க மேலே உறுதியான குஃபுர். இப்படி செய்கிறது காஃபிருக்கு சமமான விஷயம்தான். ஏன்னா ஜிப்ரீல் இஸ்லாத்தை விரோதம் கொண்டாலே எல்லாரையும் விரோதம் கொண்ட மாதிரி. ஏன்னா ஜிப்ரீல் இஸ்லாம் தன்னுடைய இஷ்டப்பிரகாரம் என்ன செய்யறது இல்லை, வானத்திலேருந்து இறங்குறது கிடையாது. தன்னுடைய விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் என்ன செய்வது கிடையாது, வானிலிருந்து ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் இறங்குவது கிடையாது. தன் விருப்பின் அடிப்படையில் இறங்குவது கிடையாது. மாறாக அல்லாஹுடைய கட்டளின் பேர் தான் ஒமா நத்தனஸ்ஸலு இல்லா பி அம்ரி ரப்பிக் லஹு மா பைன ஐதீனா வமா ஹல்ஃபனா வமா பைன தாலிக வமா கான ரப்புக நசியா. அப்போ அவங்க தானாக இறங்குறது கிடையாது, அல்லாஹுடைய கட்டளையின் பிரகாரம் தான் அவர்கள் இறங்கி வருகிறார்கள். இன்னஹு லதன்சீலு ரப்பில் ஆலமீன் நஸல பிஹிர் ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முன்திரீன். மினல் வஇன்னஹு லதன்சீலு ரப்பில் ஆலமீன். நபி நிச்சயமாக குர்ஆன் ஷரீஃப் என்னும் மீது அகிலத்தாரின் இறைவனால் தான் அருளப்பட்டது. நஸல பிஹிர் ரூஹுல் அமீன், இறை கட்டளை பிரகாரம் ரூஹுல் அமீன் நம்பிக்கைக்குரிய உயிர் என்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதை உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். அலா கல்பிகளை தக்கூன மினல் முன்திரீன், மனிதர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக. இப்போ இந்த இடத்துல ரூஹுல் அமீன் என்று ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லப்படுறதை பார்க்குறோம். இப்போ அந்த அளவுக்கு இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் உயர்ந்ததாக இருக்கிறது. இப்போ ஹதீஸில் வருது, புகாரி ஷெரீஃபில், யார் என்னுடைய நேசரை பகைக்கின்றானோ அவன் என்னுடன் போர் செய்ய தயாராகிவிட்டான். இப்போ அதனால தான் அல்லாஹுடைய கோபம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பகைத்தவரோடு ஆகிவிடுகிறது. யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பகைக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான், அவன் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். ஏன்னா வந்து முன்னாடி உள்ள வேதங்கள்லேயே சொல்லப்பட்ட விஷயங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் என்னது, அவங்க வந்து உங்களுடைய உள்ளத்தில் இறங்குறாங்க அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில். ஏன்னா அந்த விஷயங்களை கொண்டு வந்து இறக்குறாங்க, எதை கொண்டு, குர்ஆனை கொண்டு வந்து இறங்குறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்லணும். அப்போ அதில் என்ன இருக்குது? ஹுதன் இருக்குது, நேர்வழி இருக்குது, அது மாதிரி சுப செய்தி இருக்குது என்பதாக. அதில் நேர்வழி இருக்குது, சுப செய்தி இருக்குது. ஹுதா ஒ புஷ்ரா லில் முஃமினீன்.
உள்ளத்திற்கு நேர்வழியும் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தியும் இது மூமின்களுக்கு தவிர யாருக்கும் கிடையாது. குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன் வ ஷிஃபா வல்லதீன லா யுமினூன ஃபீ ஆதானிஹிம் வக்ருன் வஹுவ அலைஹிம் அமன் அமன் உலாயிக யுனாதவுன மின் மகானின் பஈத். அப்போ இந்த இடத்துல என்னது, வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன் வலா யஸீது ஸாலிமீன இல்லா ஹஸாரா. மூமின்களுக்கு தான் எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, அவனுடைய கட்டளைக்கு வழிபடுகிறார்களோ, யாரையெல்லாம் ஏற்றுக்கொள்ள சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகின்றானோ அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நேர்வழி, அதே மாதிரி சுப செய்தி எல்லாமே. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லும்போது, என்னை யார் விரோதம் கொள்கிறானோ, இன்னும் என்னுடைய மலக்குமார்களை யார் பகைக்கிறானோ, என் ரசூல்மார்களை யார் பகைக்கின்றானோ, இன்னும் என்னுடைய ரசூல் அவருடைய ரசூலை அவர்களுடைய தூதுவர்களை ரசூலுடைய ரசூல்களை யார் பகைக்கின்றார்களோ, அதே மாதிரி ஏன்னா அல்லாஹ் தஆலா இல்லை அல்லாஹு யஸ்தஃபி மினல் மலாய்க்கத்தி ருசுலா மினன் நாஸ், மக்கள்ல இருந்தும் சரி மலக்குமார்ல இருந்தும் சரி அல்லாஹ் தான் என்ன தேர்ந்தெடுக்கிறான். அப்போ அதனால என்னது, யாரும் அவர்களை பகைப்பதற்கு உரிமை கிடையாது. இப்போ ஜிப்ரீல் அவ மீக்காலங்கிறது இது பொதுவாக வந்து என்னது ஒரு அத்ஃபுல் ஹாஸ் அலல் ஆம். முதல்ல பொதுவாக சொல்லிட்டான் மலாய்க்கத்தி என்பதாக பொதுவாக சொன்னதுக்கு பிறகு குறிப்பாக அதில் வந்து தெளிப்படுத்தி காண்பிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் மலக்குமார்களில் வந்துடுறாங்க. மலாய்க்கத்துக்குனால ஜிப்ரீல் இஸ்லாம் வந்துருவாங்க, மீக்கால் இஸ்லாம் வந்துருவாங்க. அப்போ குறிப்பாக அவங்களுக்கு தனியாக சொல்கிறது கொண்டு என்ன, ஜிப்ரீல் இஸ்லாம் என்ன செய்றாங்க, உதவி செய்கிறது கொண்டு உதாரணமாக அல்லாவுக்கும் நபிமார்களுக்கும் மத்தியில் ஒரு தூதுவராக இருக்கிறாங்க. அப்போ அவரோடு என்னது இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் இணைச்சி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஜிப்ரீல் இஸ்லாத்தை என்ன செய்றாங்க, யகூதிகள் விரோதின்னு சொல்கிறாங்க, மீகா அலைஹிஸ்ஸலாம் எங்களுடைய தோழர் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ அறிஞ்சிக்கொள்ளுங்க, அல்லாஹ் சொல்ல விரும்புகிறான், நீ ஒரு ஆளை பகைச்சிக்கிட்டு இன்னொரு ஆளை வந்து என்ன செய்கிற நட்பு கொள்றேன்னு சொன்னால் அது செல்லுபடியாகாது. நீ ஒரு ஆளை பகைச்சாலே எல்லாரையும் பகைச்ச மாதிரி தான். ஜிப்ரீல் இஸ்லாத்தை எதிரியாக கருதிட்டேன்னு சொன்னால் மீகா அலைஹிஸ்ஸலாத்துலேருந்து எல்லாரும் உனக்கு எதிரி தான். நீ இவர்களை நேசித்து கொண்டு அவர்களை பகைப்பது என்பது செல்லுபடியாகாது. நீ அவங்கள இவங்களை ஜிப்ரீல் இஸ்லாத்தை பகைச்சிட்டா எல்லாரையும் பகைச்ச மாதிரி தான் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல உணர்த்தி விரும்புகிறான். ஏன்னு சொன்னால் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பல தடவை என்ன செய்றாங்க, வந்ததில் அதிகமாக யார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்திருக்காங்க. சில நேரங்கள் என்னது வேறு மலக்கள் வந்தாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக வந்திருக்காங்க. மீகா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் உணவுக்குரிய ஏற்பாடு, தானிய வகைகள் இதை விளைவிக்கிறது உங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி நேரடி காட்டுறது, நல்ல வழியின் பக்கம் கொண்டு போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பொறுப்பு. அப்போ இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுப்பு என்ன? அதாவது யௌம கியாமத் நாள் எழுப்புவதற்காக சூர் ஊதுவாங்க.
ஹதீஸ்ல வருது இல்லை, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சூருடைய அந்த முனைப்பகுதியை வாயில வச்சுட்டு கொண்டு தலை குனிந்த வண்ணமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. அதாவது தலை குனிந்த வண்ணம் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தவொடனே ஊத ஆரம்பிச்சிருவாங்க. ஊத ஒரு ஆரம்பிச்சா பூமியில் உள்ள எல்லாமே அழிஞ்சு போயிடும். முதல் சூர்ல. ரெண்டாவது சூர் ஊதும் போது எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் மத்தியில 70 திரைகள் இருக்கு. ஒரு திரை அகற்றப்பட்டாலும் ஒரு சாம்பல் ஆகிவிடுவார். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பாக இந்த மலக்குமார்களை கொண்டு துவா செய்யறதை நம்ம பார்க்குறோம். தஹஜ்ஜத்துக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சிட்டாங்கன்னா அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ரீல் ஓ இஸ்ராஃபீல் ஓ மீகாயில் என்று துவா ஓதுவாங்க. ஃபாத்திரி ஸமாவாத்தி வல் அர்த் ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா அன்த தஹ்குமு பைன இபாதிக் ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன் ஃபீமா கானு ஃபீஹி யக்தலிஃபூன் இஹ்தினி லிமா இக்தலஃப ஃபீஹி மினல் ஹக்கி பிஇத்னிக் இன்னக தஹ்தி மன் தஷா இலா சிராத்தில் முஸ்தகீம் என்பதாக என்ன செய்றாங்க ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்யறதை நம்ம பார்க்குறோம். அப்போ ஜிப்ரீல், ஜிப்ரு, மீகாயில், மீக், அது மாதிரி இஸ்ராஃபில், இவங்களுக்குலாம் அர்த்தம் என்ன? ஜிப்ருனாலும் சரி, மீக்னாலும் சரி, இஸ்ராஃப்னாலும் சரி ஒரே அர்த்தம் தான். அப்து, உபைதுன்னு அர்த்தம், அபீத். அப்போ ஈல் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய அடிமை. அப்போ அபீத் இல்லா அப்படின்னா என்னது? அபீதுல்லா, அப்துல்லா, உபைதுல்லா, இதெல்லாம் என்னது? அல்லாஹ்வுடைய அடிமை. ஜிப்ரீல் இருக்கட்டும், மீகாயிலா இருக்கட்டும், இஸ்ராஃபிலா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய அடிமை என்பது அதனுடைய பொருளாக இருக்கும். ஜிப்ரீலுங்கிறது என்னது? அவனுடைய அசல் பேர் என்னன்னா அப்துல்லாங்கிறது தான். இந்த மாதிரி அப்துல் ரஹ்மான் என்பதாக சிலர் சொல்றாங்க. அப்போ ஈல் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு குறிக்கிறது. சரி, அப்போ அதே மாதிரி என்ன செய்றாங்க? ஜிப்ரீல் இஸ்லாத்தை இஸ்ராஃபி, அதாவது மீகாயில் இஸ்லாத்தை பகைக்கிறவங்க எனது பெரும் பகைக்கு ஆளாகிறாங்க. சரி, அதான் சொல்றாங்க. அதான் அடுத்து சொன்ன மாதிரி ஜிப்ருங்கிறது, மீக்குங்கிறது, இஸ்ராஃப் அப்படிங்கிறதெல்லாம் சுரியானி மொழி வாச, அதெல்லாம் வந்து சுரியானி மொழியை சார்ந்தது. ஈலுங்கிறது அதாவது அதுக்கு அப்துங்கிற அடித்தான், ஈலுங்கிறது அல்லாஹ் குறிக்கிறது. அப்போ அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்பதாக வரும். ஏன்னா அப்போ ஹஸ்ரத் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி கொண்டு வந்திருக்காங்க ஹசான் ரலியல்லாஹுடைய கவிதையை, ஜிப்ரீலு ரசூலுல்லாஹி ஃபீனா ரூஹுல் குதுசி லைஸ லஹு கஃபாவுன், அதாவது அவங்களுக்கு ஈடு யாரும் கிடையாது. அபது சலீப வ கத்தபு பி முஹம்மதின் ஜிப்ரீல் ஜிப்ரீல் வ கத்தபு மீகாயில். இப்போ என்ன செஞ்சாங்க? சிலைகளை வணங்குகிறார். சலீப்னா அந்த சிலுவையை வணங்குகிறார்கள்.
இன்னும் எனது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையும் பொய்ப்பித்து விட்டார்கள். இன்னும் மீகாள் அலைஹிஸ்ஸலாத்தையும் பொய்ப்பித்தாங்க. மீகாள் அலைஹிஸ்ஸலாத்தை எங்கே பொய்ப்பித்தாங்கன்னா, அவங்க இவங்களை பொய்ப்பித்தாலே அவங்கள பொய்ப்பித்த மாதிரி தான். யௌம பத்ரின் லக்கீனாக்கும், இல்லைனா உங்களுக்கு பத்ரு யுத்த காலத்தில் நாம் உங்களை சந்தித்தோம், லக்கீனாக்கும் உங்களை நாம் சந்தித்தோம், லனா மதன் எங்களுக்கு உதவி வந்துச்சு. அதிலே மான் நஸ்ரு ஜிப்ரீல மீகாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மீகாள் அலைஹிஸ்ஸலாமுடைய உதவி அதில் வந்தது என்பதாக சொல்லப்படுது. அப்போ அந்த அடிப்படையில் ஜிப்ரீல் இஸ்லாத்தை பகைப்பதும் எல்லோரையும் பகைக்கிற மாதிரி, மீகா அலைஹிஸ்ஸலாத்தை பகைக்கிறதும் எல்லாத்தையும் பகைக்கிற மாதிரி என்பதாக சொல்லப்படுது. இப்போ மலக்கள் எல்லோரையும் ஈமான் கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன செய்யுது? மஹப்பத் செய்ய வேண்டும். யார் ஒருவன் அல்லாஹ்வுடைய நேசரை பகைக்கிறானோ அல்லாஹ் பகைக்கிற மாதிரி. அல்லாஹ் பகைச்சா அல்லாஹ் அவனுக்கு எதிரி ஆயிரான். இப்போ அல்லாஹ் யாருக்கு எதிரி ஆயிட்டானோ அவனுடைய உலகம் இன்னும் மறுமை நாசமாயிரும். இப்போ அதனால் இது முடிந்தளவு நாம் அல்லாஹ்வோடு சரியான முறையில் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய முயற்சியில் ஈடுபட வேண்டும். ஃபஇன் அல்லாஹ் அதுவுல் லில் காஃபிரீன், ஃபஇன் அல்லாஹ் அதுவுல் லில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு அல்லாஹ், அதாவது அல்லாஹ் விரோதியாக இருக்கிறான். லிஅன்ன அல்லாஹ யுப்கிது மன் ஆதா அஹத மின் அவுலியாஹி, நிச்சயமா அல்லாஹ் தஆலா கோவப்படுகிறான். மன் ஆதா அஹத மின் அவுலியாஹி, அவனுடைய நேசர்களிலிருந்து யாரையாவது ஒருவரை பகைத்து விட்டால், விரோதம் கொண்டு விட்டால் அவர்கள் மீது அல்லாஹ் கோவப்படுகிறான். வமன் ஆதாஹும் ஆதாஹுல்லா, எவர்கள் அவர்களை பகைத்து விடுகிறார்களோ, அவர்களை நாசமாக்கி விடுகிறார்களோ, அவர்களை கேவலப்படுத்தி விடுகிறார்களோ, அதாவது விரோதம் கொள்கிறார்களோ, ஆதாஹுல்லா, அல்லாஹ் என்ன செய்றான்? அவரை பகைத்து விடுகிறான். ஃபஃபீஹில் வஈது வத்தஹ்தீது அஷ்ஷதீத், ஃபஃபீஹி அதிலே வஈது இருக்குது எச்சரிக்கை, அத்தஹதீது ஷதீத் உறுதியான, தஹதீதுனா எச்சரிக்கை, உறுதியான இன்னும் கடுமையான எச்சரிக்கை வந்திருக்கிறது. சரி, சபபு நுசூல் ருவி அன்னல் யஹூத காலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கு யகூதிகள் சொன்னார்கள், இன்னஹு லைஸ நபியும் மினல் அம்பியாய், இவர்கள் நபிமார்களிலிருந்து ஒரு நபி கிடையாது. இல்லா யதீஹி மலக்குன் மினல் மலாயிகத்தி, மலக்குமார்களிலிருந்து ஒருவர் என்ன செய்கிறார், ஒரு மலக்கு என்ன செய்கிறார், அவர்கிட்ட வருகிறார், வந்தே தவிர. சரிங்களா? மின் ஐந்து ரப்பிஹி பிர் ரிசாலத்தி பில் வஹி, பில் வஹி, வஹியை கொண்டும் தூதுத்தத்தை கொண்டும் தன்னுடைய ரப்புனிடத்திலிருந்து அல்லாவிடத்திலிருந்து மலக்குமாரிலிருந்து ஒரு மலக்கு இவரிடம் வந்தே தவிர இவர்கள் நபியிலிருந்து ஒரு நபியாக இல்லை. ஃபமன் சாஹபுக ஹத்தா நுத்தாபியாக்க, யார் உங்களை தோழமை கொள்கிறாரோ அத்தா நத்தபிக்க நாம் உங்களை பாதுகாக்கிறோம். கால சொன்னாங்க ஜிப்ரீலு காலு தாக்கல்லதி என்சிலு பில் ஹர்பி பில் கித்தாலி தாக்க அதுவுனா அப்படின்னு ஜிப்ரீலா என்பதாக கேட்டு சொல்கிறாங்க. அந்த போடுற அதே மாதிரி என்னது அவனுடைய யுத்தத்துலலாம் என்ன செய்தார், அதாவது புறமுதுகிட்டு ஓடி வச்சார் எங்களை அவங்களா என்பதாக கேட்கலாம். அதாவது ஜிப்ரீல் இஸ்லாம் சொன்னா காலு தாக்கல் என்சிலு பில் ஹர்பி, போர்க்காலத்தில் இறங்குவார், சண்டையில் இறங்குவார், அவர் நம்முடைய விரோதியாச்சு என்பதாக சொல்கிறாங்க. லவ் குல்து மீகாயில், லவ் குல்த நீ சொல்லியிருந்தால் மீகாயில்னு சொல்லியிருந்தா அல்லது என்சிலு பில் கத்ரி வபிர் ரஹ்மதி, மழையையும் இன்னும் ரஹ்மத்தையும் கொண்டு வருகிறது அவராக இருந்தால் தாபா நாங்கள் உண்மை நாங்கள் பின்பற்றுவோம். ஃபான்சல் அல்லா தலா குல்மன்கான அது ஒல் ஜிபில்ல ஃபைன்னஹு நஸ்ஸலஹு அலா கல்பிக்குங்கிற ஆயத்தை இறக்கி வச்சான். இப்போ அல்லா தலா என்ன இறக்கி வச்சான். அப்போ இந்த இடத்துல எது வந்து உள்ளத்துல ஊறி போச்சோ செயல்பட்டு செயல்பட்டு ஊறி போச்சுன்னா தான் என்ன செய்யும், உள்ளத்துல ஒதுங்கி இருக்கும். அப்போ இங்கே என்ன செய்கிறாங்க, ஜிப்ரீல் இஸ்லாத்தை பகைக்கிறாங்க, மீகாயில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இது சரியான முடிவு கிடையாது, சரியான தேர்வு கிடையாது என்பதை அல்லாஹ் தஆலா உணர்த்தி காட்டுகிறான். எனவே நாம் நம்முடைய வழக்குகள் ஒவ்வொருவர் மீதும் ஈமான் கொள்வதும் அவர்களை நேசிப்பதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதை நேசிப்பதை குறைப்பது என்பது ஈமானுடைய ஆபத்துக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா இதை கொண்டு நம்மை பொருந்திக் கொள்வானாக. நாம் படிக்கக்கூடிய விஷயங்களை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்த அருள்புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.